ஹை கைஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ஈஸியாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துருக்கீங்க. குக்கரில் 2 டீஸ்பூன் அளவு நெய்யும் 1 டீஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கீங்க. எண்ணெய் சூடானது அதில் பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை எல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. பொரிஞ்சது நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நிறம் மாறணுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வறுபடணுங்க. ஸோ இப்போ மசாலா பார்க்கலாங்க. மஞ்சள் பொடி, மிளகு பொடி, பிரியாணி மசாலா பொடி எல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி சேர்க்கலாங்க. சேர்த்துட்டு புளிக்காத தயிர் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் எல்லாம் சிக்கனை சேர்க்கலாங்க. சேர்த்துட்டு மசாலா எல்லாம் சிக்கனில் படணும் பார்த்துக்கோங்க. அப்புறமா ஊற வச்சுருக்கோம் எல்லாம் பிரியாணி அரிசி அதை சேர்க்கலாங்க. அரிசிக்கு ஏற்றது மாதிரி தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. பிறகு மூடி போட்டு மூடிக்கோங்க. விசில் வரட்டுங்க. திறந்து பார்க்கலாம். ப்ரெஷர் எல்லாம் ரிலீஸ் ஆகிட்டுங்க. பெர்ஃபெக்டாக உதிரி உதிரியாக பிரியாணி நல்லா வந்துட்டுங்க. அவ்வளோதாங்க. இப்போ சூடாக சர்வ் பண்ணிக்கலாம்.